ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 12, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் உங்களுடைய இதயமெனும் கோவிலில் குடியிருக்கும் போது உங்களுக்கு ஏன் அச்சமும் துயரமும்? அவன் அங்கிருந்து கொண்டு உங்களை காத்து வழி நடத்துகின்றான் என்பதை நீங்கள் அறியவில்லையா? அவன் அனைத்து உயிரினங்களிலும் எல்லா காலங்களிலும் இருக்கின்றான். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும், யாருடன் இருந்தாலும், எந்த வகையிலாவது இந்த உண்மையை நினைவில் கொள்ள முயன்றிடுங்கள். நீங்கள் இறை நாமஸ்மரணையை கைவிடாமல் இருந்தால் இதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இறைவனின் திருநாமம் ஒலிக்காத இல்லம், அதாவது கிரகம், ஒரு குகையே அன்றி வேறில்லை. நீங்கள் அதனுள்ளே போகும்போதும் வரும்போதும், நீங்கள் அங்கு இருக்கும்போதும் இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு அங்கு மனம் பரப்புங்கள், ஒளியூட்டுங்கள், தூய்மைப்படுத்துங்கள். அந்தி சாயும் நேரத்தில் அதை தீபமாக ஏற்றிடுங்கள். அதிகாலையில் ஆதவனை வரவேற்பதைப் போல அதனை வரவேற்றிடுங்கள். உண்மையில் அதுவே தீபங்களின் பண்டிகையான தீபாவளியாகும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 24, 1965. இறைவனின் திருநாமத்தை பாடுவது மகிழ்ச்சியையும் புனிதத்தையும் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளும் ஒரு பயிற்சியாக இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.